இந்த பாருங்க, எங்களுது பாருங்க வண்டி பஞ்சர் ஆயிடுச்சுங்க. எப்படி பஞ்சர் ஆயிடுச்சுன்னு எங்களுக்கு தெரியலைங்க. இப்போ அதாங்க இப்போ அந்த அது பேர் நாங்கள் டயர் மாற்ற போகிறோங்க. இந்தமாரி யாரெல்லாம் வெளியே கிளம்ப சொல்ல பஞ்சர் ஆகிக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பஞ்சர் கடை கூட கிட்ட இல்லைங்க. அதனால் வீட்டில் இருக்கிற பொருளுங்களே வச்சு எங்கள் வீட்டுக்காரு அந்த டயரெல்லாம் கேட்டி மாட்ட போகிறாருங்க. இது மாதிரி தாங்க நெக்கு கேட்டணுமாங்க. பேர் என்னன்னு தெரியல, நான் மாற்றி விட்டேன்னு தெரியல.
டிஸ்க்கு.
ஆ டிஸ்க்கு, அது டிஸ்க்கு இப்போ தாங்க மாற்றணுமாங்க. ஐயோ, எங்கள் வீடு பா கஷ்டப்படுறத பார்த்தா எனக்கு கண்ணில் தண்ணியே வருது. அது கேட்டாரு பாருங்க. நல்லா தாங்க இருந்துச்சு காலையில், பஞ்சர்லாம் ஆகலை. எப்படி திடீர்னு பஞ்சர் ஆச்சுன்னு எங்களுக்கே தெரியலைங்க. என்ன பண்ணுறீங்க?
ஏன்
ம் ஓ ஓ ஓ
அதெல்லாம் சிரிப்பாக தான் பார்த்தேன்.
ம்
லாஸ்ட்டில் பார்த்தேன், அதே தான் பார்த்தேன்.
நல்லா தானே இருந்துச்சு காலையில் வண்டி, எப்படி தான் பஞ்சர் ஆகுன்னு தெரியலம்மா. எவ்வளோ கஷ்டப்பட்டு பஞ்சர் போட்டுக்கிறாரு பாருங்க எங்கள் வீட்டுக்காரர். வேறு டயர் இருக்குது, ஸ்டெப்னி வச்சுங்கிறாரு. பஞ்சர் போட தெரியாது, பஞ்சர் கடையில் கொடுத்தா பஞ்சர் போடணுங்க. ஐயோ, ஜாய்க்கு தூக்கத்துக்கே எவ்வளோ கை வலிக்கும் பாருங்க. ம் ஒன்று மாற்றி ஒன்று வந்தால் என்ன தப்பா சொல்லுவாங்க பாருங்க. கஷ்டம் வந்தால் கஷ்டம் வந்துனே இருக்கும். அந்த அப்படியே அது கேட்டால் தான் டயர் வருமாங்க வெளியே. அது பேர் என்னங்க?
நெட்டு.
நெட்டு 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 தானா? சரி, வேறு எதனா பேர் சொல்லுவாங்கன்னு கேட்டேன். ஏன் நான் வீடியோ எடுக்கிறேன்னா, நீங்கள் கேட்கலாம், அவ்வளோ கஷ்டப்பட்டுங்கிறாரு நீங்கள் வீடியோ எடுக்கிறியான்னு சொல்லிட்டு. யாருன்னா வண்டி இது பஞ்சர் ஆச்சுன்னா அர்ஜென்ட்டுக்கு யாரையும் எதிர்பார்க்காத நீங்கள் எப்படி மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரே காரணத்துக்கோசம் தாங்க நான் வந்து இதில் வீடியோ எடுக்கிறேன். அதனால் எல்லோரும் மறக்காமல் லைக் போட்டு போங்க. எல்லாம் வண்டி வச்சுங்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா, ஈஸி இல்லைங்க, கஷ்டம்தாங்க. நே முந்தினத்து தான் வண்டி எடுத்து போய் சீர் பண்ணி வந்தாருங்க. அஞ்சாயிரம் ஆறாயிரம் செலவாச்சு. லைட்டு அது என்னென்ன போயிட்டு இருந்துச்சு வெளியெல்லாம், அந்த எண்ணெய்லாம் ஆயிலெலாம். என்ன இந்த ஸ்டெப்னி எடுத்து இப்போ மாட்ட போகிறாரு. பாருங்கள், நீங்களும் மாட்ட கற்றுக்குங்க. புதுசாக வண்டி வாங்குறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த ஸ்டெப்னி எடுத்துன்னு போய் நாளைக்கு எடுத்து போய் பஞ்சர் போட்டு எடுத்து வந்து வச்சுக்கணுங்க.
இது காற்று கம்மியாக இருக்குதுன்னு தெரியல.
எதுங்க? ம், இப்போ காற்று அடிச்சுன்னு வந்துடுறாங்க.
இந்த ஸ்டெப்னி
ஏங்க காற்று அடிக்கிற இடம் எங்குதுங்க? இப்போ அடிச்சுன்னு வந்துடுறான். நம்ம ஊரில் இல்லை. ஆ மாங்க எங்கள் ஊரில் இல்லைங்க அந்த பஞ்சர் கடை.
மாங்காடு போகணும்.
பெரிய பெரிய எங்கள் ஊரில் சைக்கிள் போகிற கடைங்க தான் இருக்கும். அதுமாதிரி ஆட்டோக்கெல்லாம் போகிற கடைலாம் எங்கள் ஊரில் இல்லைங்க. அதனால் வெளியூருக்கு தான் எடுத்துன்னு போகணும் எங்கள் வீட்டுக்காரு. ஸோ ஸ்கூட்டரில் வச்சு ஸ்கூட்டரில் வச்சு எடுத்துன்னு போகிறாங்க.
அந்த ஸ்பேனர் எடு.
இந்த பாருங்க, இந்த ஸ்பேனர் பத்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு.
ஏய் பத்தொம்பது.
ம் பத்தொம்போது இன்ச்சா? முப்பத்தி ரெண்டு முப்பத்தி இன்ச்சுங்க பார்க்கறதுக்கு. நான் தப்பாக சொல்லிட்டுக்கிறேன். முப்பத்தி ரெண்டு பத்தொம்போது இன்ச்சுங்க இந்த சின்ன ஆட்டோ கேட்டதுக்கு.
ம்
முப்பத்தி ரெண்டு இன்ச்சுலாம் இருக்காதுல்ல? இருக்கா? முப்பத்தி ரெண்டுலாம் இருக்காது.
இதெல்லாம் பெரிய ஸ்பேனர்.
ம்
பதினெட்டு பத்தொம்பது
ம் நீ ஜாக்கில் இன்னும் கொஞ்சம் ஹைட்டு தூக்கி இருக்கணுங்க. அந்த ஸ்பேனர் இடிக்குது வைக்கல, பார்த்து பார்த்து ஃபுல்லாக டைட் பண்ணிடணுமாங்க. அந்த நெட்டெல்லாம் டைட் பண்ணுங்கள். பாருங்கள், அதை டைட் பண்ணுறேன் பாருங்கள். அதே மாதிரி நீங்களும் டைட் பண்ணுங்கள். ஹைட்டு குறைக்கிறியாங்க? ஏன் அவ்வளோதான் முடிஞ்சிச்சா?
டைட் பண்ணணும் வீல்.
அப்போ ஹைட்டு ஏற்றுற குறைக்கிற. ம் சரி, இப்போ முன்னாடி ஹைட்டு குறைக்கிறாருங்க டைட் பண்ணுறதுக்கோசம். எம்மோ நேரம் ஆகும்? எனக்கு வீட்டில் வேலை கிடக்குது, சீக்கிரம். மாடு வர கத்துது, கவுண்டி போய் கட்டு வரணும்.
ஒரு வண்டி பஞ்சர் மாட்டுறதுக்கு வீட்டுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது பாருங்கள். ம் ஆ என்னங்க மிஷினா?
பஞ்சர் கடையில்
அப்போ எல்லா வண்டியுமே ஜாக்கி இருக்காதா?
ஜாக்கி இது, அது ஹைட்ராலிக் ஜாக்கி வரும்.
ஆ ஆஹா
அப்படியே சரி சரின்னு வச்சாங்கன்னா பென்சில் போடுறோங்க.
ஆ அப்போ நான் எல்லாமே இப்படி தான் கஷ்டப்பட்டு தான் அடிப்பாங்கன்னு நினச்சிங்கிறேன் இவ்வளோ நேரம்.
டக்குன்னு
ம் ம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுமாதிரி எல்லாம் டைட் பண்ணிங்க. எப்படி டைட் பண்ணுறாரு பார்த்து டைட் பண்ணுங்கள். ம் அவ்வளோதாங்க, டயர் மாட்டி முடிச்சிட்டோங்க. இது பஞ்சரான டயருங்க. இது இது பஞ்சரான டயரு. இது புது டயரு ஆட்டோவில் வாங்கி வச்சுருந்தாரு. ஆ டயர் கூட வாங்க முடியலைங்கப்பா, விலைவாசி அதிகமாக ஏறி போச்சு. எப்போ டயர் விலை குறையுன்னு தெரியல. அவ்வளோதான் அவ்வளோதானாங்க. ம் அதான்.
அது.
ஆ கஷ்டப்பட்டு டயர் மாட்டாங்க எங்கள் வீட்டுக்காருக்குப்பா இடுப்பு வலிக்கும். சரி, நான் ஃபோன் கட் பண்ணிடுறேங்க.